பிள்ளையானோட தொடர்புல இருந்த முதலாவது நபரை சிஐடியினருக்கு பிள்ளையான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறார். இதற்கு பின்னணியில புலனாய்வு அமைப்புகளோடு இருந்திருக்கக்கூடிய தொடர்பு, பல ரகசிய கடிதங்கள் என்று சொல்லி மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் வெளியில வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தர மாதிரி இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த பிடிஏ என்று சொல்லப்படுகிற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை குழு வலியுறுத்தி இருக்குது. ஆனா ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு இதற்கு பதிலாக கொண்டு வரப்படுகிற புதிய சட்டம் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய விடயம். ஆக இவையெல்லாம் என்ன பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முதல் மிக மிக முக்கியமான ஒரு விடயம், இலங்கையில இந்த பல்கலைக்கழகங்கள்ல இடம்பெற பகிடிவதையால பல மாணவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்குது. இப்படி இதே பகிடிவதையால இலங்கையில இருபத்தி மூன்று வயதான பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். உண்மையிலேயே மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம். என்ன நடந்திருக்குன்னா, சப்ரகமுவ பல்கலைக்கழகத்துல தொழில்நுட்ப பொறியியல் பீடத்துல இரண்டாம் ஆண்டு கற்கக்கூடிய மாணவன் தான் ஷரித் தில்ஷான். இவர் அந்த சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினுடைய சித்திரை புது வருட நிகழ்வு, அதாவது இருபத்தி ஏழாம் திகதி நடைபெற்ற இந்த நிகழ்வுல கலந்து கொண்ட பிறகு இருபத்தி எட்டாம் திகதி கம்பளையில இருக்கக்கூடிய இவருடைய வீட்டுக்கு செல்றார். இதற்கு பிறகு அடுத்த நாள், அதாவது இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை நேரம் அந்த வீட்டினுடைய பின்புறத்துல இருந்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்தமை கண்டுபிடிக்கப்படுது. இதற்கு பிறகு இது சார்ந்த பலதரப்பட்ட விசாரணைகளை முன்னெடுக்க இவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் மீட்கப்படுது. அதே போல இவருடைய பெற்றோர்கள், நண்பர்கள், பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் என்று சொல்லி எல்லாரும் சொல்லி இருக்கக்கூடிய ஒரே ஒரே காரணம் அதே பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பகிடிவதை. அதாவது இந்த இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாட்ட நிகழ்வுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட மாணவர்களால் இவர் கடுமையான பகிடிவதைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். அதாவது முழுமையாக நிர்வாணப்படுத்தப்பட்டு இவர் பகிடிவதை செய்யப்பட்டிருக்கிறார். இதால தான் இவருக்கு மனவிரக்தி ஏற்பட்டிருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டுதான் ஒரு கடிதம் எழுதி போட்டு இவர் இந்த மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறார். உண்மையிலேயே மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம். ஏனென்று சொன்னா ஒரு மாணவனை நிர்வாணப்படுத்தி பகிடிவதை செய்யணும் என்கிற அளவுக்கு அந்த பகிடிவதையில என்ன இருக்குது? ஆக இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சகல தரப்பினர்கள், அது மாணவர்களாக இருந்தாலும் சரி அல்ல வேறு யாராக இருந்தாலும் சரி, எந்த விதமான பாரபட்சமின்றி தண்டிக்கப்படணும். ஏனென்று சொன்னா இப்படி ஒரு பகிடிவதை, இப்படி ஒரு உயிரிழப்பு இன்னும் ஒருவருக்கு நடக்கவே கூடாது என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படியான பகிடிவதைகளால் இன்றைக்கு பல்கலைக்கழக அனுமதிகள் கிடைத்தும் பல்கலைக்கழகத்துக்கு போகாத எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறார்கள். பல்கலைக்கழகத்துக்கு போய் இடையில தங்களுடைய படிப்பை நிறுத்தி இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆக இவர்கள் எல்லோருக்குமே சேர்த்து ஒரு மிகப்பெரிய நீதியை வழங்குற மாதிரி இந்த தண்டனைகள் அமையணும் என்றதுதான் இங்க வைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இப்ப இந்த கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியல் இருக்கக்கூடிய பிள்ளையான் கையை காட்டி இருக்கக்கூடிய முதலாவது நபர் அவர்தான் பிள்ளையானோட ஏற்கனவே சிறையில் இருந்திருக்கக்கூடிய கலீல் என்று சொல்லப்படுகிற நபர். இந்த பிள்ளையானுக்கும் பயங்கரவாத புலனாய்வு அமைப்புகளுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கிறதாக ஏற்கனவே பலதரப்பட்ட செய்திகள் வெளியாக இருந்தது. ஆனா இந்த தொடர்புகள் எல்லாமே இவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்று சொல்லி பலதரப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. இதற்கெல்லாமே பதில் சொல்லுகிற விதமாகத்தான் இந்த கலீல் என்ற நபர் சிக்கியிருக்கிறார். அதாவது இந்த கலீலுக்கும் இந்த புலனாய்வு அமைப்புகளுக்கும் இடையில பலதரப்பட்ட தொடர்புகள் இருந்ததாகவும், அது மட்டுமல்லாம பிள்ளையானுடையும் நீண்ட கால தொடர்புகள்ல இருந்ததாகவும் இப்ப தெரிய வந்திருக்குது. அதே போல இவர் பிள்ளையானுடைய பெயர்ல பல கடிதங்கள் எழுதியிருக்கிறார். அந்த கடிதங்களும் இப்ப சிக்கி இருக்குதாக. இதை எல்லாத்தையுமே காரணமாக வச்சுக்கொண்டு இந்த கலீல் என்கிற நபர் இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வரார். இதற்கு பிறகு பிள்ளையானோட தொடர்புல இருந்திருக்கக்கூடிய எட்வின் சில்வா, கிருஷ்ணராஜா ரங்கசாமி உட்பட மூன்று பேருக்கு எதிராக எதிர்வரும் காலங்களில் விசாரணைகள் இடம்பெறும் என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையான தேசத்தினுடைய கதாநாயகராகிற முயற்சியில சிங்கள தரப்புகள், அதாவது மஹிந்த தரப்புகள் ஈடுபட்டிருக்கிறதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குற்றம் சாட்டியிருக்கிறார். இது சார்ந்து அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த யுத்தங்கள் நடைபெற்ற போது ராணுவ தளபதியாக இருந்திருக்கக்கூடிய சரத் பொன்சேகா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எங்களுடைய ராணுவ இந்த யுத்த நடவடிக்கைக்கு இந்த பிள்ளையான் தரப்புல இருந்து எந்த விதமான உதவிகளும் கிடைக்கல என்று சொல்லியும், எங்களுடைய ராணுவ வியூகங்களுக்கு இவர்கிட்ட இருந்து உதவிகள் தேவைப்படையில்லை என்று சொல்லியும் சரத் பொன்சேகா பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார். ஆனா இந்த வாழைச்சேரியில் இருக்கக்கூடிய கஜூவத்தை என்ற இடத்துல மட்டும் கருணாவினுடைய படைகள் களமிறக்கப்பட்டதாகவும், ஏன்னு சொன்னா அந்த இடத்தை பற்றி இந்த கருணாவினுடைய படைகளுக்கு பூரணமாக தெரிந்திருந்ததால அவர்கள் அந்த களத்துல மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாகவும் சரத் பொன்சேகா பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இந்த பிள்ளையானுடைய உதவிகளை தாங்கள் எப்பையும் எங்கேயுமே பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக இறுதி யுத்தத்தில் உதவி செஞ்சதாக கூறிக்கொண்டு இந்த தண்டனைகள்ல இருந்து பிள்ளையான காப்பாற்ற முயற்சியும் தேசத்தினுடைய வீரனாக மாற்ற முயற்சியும் மஹிந்த தரப்பினுடைய மிகப்பெரிய முயற்சி தோல்வியில முடிவடைந்திருக்குது. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல் தான் இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகை, அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்கக்கூடிய ஒரு வரிச்சலுகை. இந்த வரிச்சலுகை இருக்கிறதால இலங்கையிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற விற்பனை பொருட்கள் எல்லாமே ஐரோப்பிய ஒன்றியத்தில் எந்த விதமான வரிகளும் செலுத்தப்படாம அங்க விற்பனைக்கு உட்படுத்தப்படும். இதால இலங்கையிலிருந்து அதிகளவான பொருட்களை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த முகவர்கள் விரும்பி வாங்கிக் கொள்வார்கள். ஆனா இந்த வரிச்சலுகையை இலங்கைக்கு வழங்கணும் என்று சொன்னா ஒரு சில நிபந்தனைகள் விதிக்க போகிறதாக ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லி இருக்குது. அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிபந்தனை தான் இப்ப நாட்டில் நடைமுறையில் இருக்கக்கூடிய பிடிஏ என்று சொல்லப்படுகிற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு பல அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வந்தும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படல. ஆக இந்த ஐரோப்பிய ஒன்றியம் எடுக்கக்கூடிய முயற்சியிலேயாவது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டா அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தகவல். இதற்கு அனுர தரப்புல இருந்தும் சாதகமான பதில்கள் தான் வெளியாக இருக்குது. எப்படி என்று சொன்னா, நாங்கள் இந்த சட்டத்தை நீக்கிறோம் ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட இலங்கையினுடைய மொத்த வருமானத்துல இருபத்தி நான்கு சதவிகித ஏற்றுமதி ஆடைகளுக்கான வருமானத்தை இந்த ஐரோப்பிய ஒன்றியம் தான் தருது. அதுக்கு மிக பிரதான காரணமாக இருக்கக்கூடியது இந்த ஜிஎஸ்பி வரிச்சலுகையாக. இது இலங்கையை பொறுத்த மட்டுமே தட்டி கழிக்க முடியாத ஒரு விடயம். இதால இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கத்துக்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துக்கொண்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த தடை சட்டம் நீக்கப்பட்டா இதற்கு பதிலாக புதிய ஒரு சட்டம் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால கொண்டு வரப்படும் என்று சொல்லி ஆரம்ப காலத்துல இருந்தே அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறதாக இந்த சட்டம் எப்படி இருக்கும் என்று சொல்லி இப்ப கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்குது. இது சார்ந்து நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு சில விடயங்களை மாத்திரமே முன்வைத்திருக்கிறார். இதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே இந்த சட்ட முன்வரைவுன்றது இலங்கையில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை மட்டும் இல்லை, உலகளாவிய பயங்கரவாதத்தை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாம இலங்கையினுடைய மனித உரிமைகள், அதே போல இலங்கையினுடைய கருத்து சுதந்திரம், அதாவது உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த நடைமுறைகள் எல்லாமே கருத்தில் கொள்ளப்படும் என்று சொல்லியும் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். உண்மையிலேயே ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஏன் இந்த புதிய சட்டம் என்று சொல்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப இலங்கையில பயங்கரவாதம் இல்லை, எந்த விதமான தீவிரவாத அமைப்புகளும் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் சொல்லுது. அப்படிப்பட்ட நிலையில ஏன் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் ஒருக்கா வேணும் என்று சொல்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இது சார்ந்து அனுரகுமாரனுடைய அரசாங்கம் என்ன பதில்களை சொல்ல போகுது, இந்த சட்டம் எப்படி இருக்க போகுது, அதே போல இந்த உலகளாவிய பயங்கரவாதம் என்று சொல்லி இவர்கள் எதை சொல்கிறார்கள், எப்படியான மசோதாக்களாக இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த பல்கலைக்கழக பகடிவதை சார்ந்தும் அதால உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி மூன்று வயது மாணவன் சார்ந்தும் இதற்கு எதிராக நாங்கள் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கலாம், அந்த குற்றவாளிகளுக்கு எப்படியான தண்டனைகள் வழங்கப்படணும், அதே போல இந்த பகடிவதைகளை நீக்கிறது நியாயமா இல்ல இதில் ஏதாவது கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றதுதான் உசிதமா என்பது சார்ந்து நீங்கள் என்ன நிற்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.